எதிர்பார்த்து கொண்டு தான் இருப்பீங்க, எப்போ Wedding எப்போ Wedding எப்போ Wedding எப்போ வெட்டிங்கன்னு நிறைய தரம் வெட்டிங்கை பற்றி மட்டும்தான் ஒரே கேள்வி எல்லாரும். ஸோ அதே உங்களோட முழு பூக்கண்டும் போயிருக்க மாட்டேன்.
அது என்னன்ட்டு இழுக்கிறாங்களே, ஏன் இழுக்கிறாங்க?
இதில் நீங்கள் வைக்கலானே, இது அவங்களோட இடம்.
நான் உப்ப வருது வருதுன்ட்டு பார்க்க முழுதும் இழுத்து என்ன கிடங்கு கிடக்கத்தான் பார்த்தேன்.
அதனால் தெரியும் முதல்ல இழுப்பாங்க அந்த முதல்ல.
நல்ல வடிவான மஞ்சள் நாவல் இல்லாம இங்க இதுக்குள்ள ஒளிச்சு வச்சது இல்லாம
அங்கே அதில் இழுத்து கொண்டு இருக்காங்களா அவங்க? அங்கே அதில் இழுத்து கொண்டு இருக்காங்க. நேற்றே சொன்னோம் அவங்க இழுக்க போகிறோன்ட்டு.
என்ன இழுக்க போறேன்டோ
நேற்றே இதை காட்டி கை காட்டி காய்ச்சி கொண்டு போனோம், அவங்களுக்கு இடம் இல்லை.
காட்டைக்க சொல்லான் சாடிக்க பிடிங்கி வச்சு
இழுத்து கொண்டு என்ன கொண்டு விட்டாங்களோ?
கா எதுவும் அவை எறிஞ்சல்லி போட்டு போயிருக்கிறான்.
இங்கே இருக்க மாட்டாங்களோ, வச்சிருப்பான்.
அது ஒவ்வொரு வருஷமும் வார பூக்கள்
ஆ
வேற எங்க உள்ளுக்க விடலாம், உள்ளுக்க விடலாம், சப்பாத்து உள்ளுக்க விடலாம்.
அதை எடுத்து வைக்கணுமா? ஏ ஓ அது பேருந்து எடுத்து வைப்போமா? ஆ வலது கால் வச்சு வருவானுமா? ஆ போங்க, நான் வேறு வேலை எடுக்க. ஆஃபீஸுடைய ஹோம் வீட்டில் பயங்கர பிஸ்
ஆவி மேல ஓடி விட்டான் கல்ல நிப்பாம வந்து நிக்கிறான்.
கொண்டு போய் வீடு எப்படி இருக்கு? நல்லா கிடக்கு இல்லையே? நல்லா இல்லையே? எதுவும் சொல்லு வாயை திறந்து. எனக்கு அம்மா வந்தோடனே கதை கதை வாங்கிடுவீங்க ரெண்டு பேரும். அம்மா சிரிச்சு சிரிச்சு கதைக்கு மால் பிசிவே இல்லை. முதல் நாள் வீட்டை வந்தால் என்ன செய்கிற?
இல்லை, எத்தனை டீ குடிச்சு விட்டேன் தெரியுமோ?
முதலெல்லாம் நீங்கள் என்ன செய்கிறீங்க? ஆ
மூன்று காலமே உண்டு.
ஆ
வேந்து வெளியில போய் காவா உண்டு வாங்கி தந்தேன். இப்ப மூன்றாவது டீ.
அந்த காலத்து
ஆனா ஒரு நாளும் டீ குடிக்க இல்லை நான்.
ஆ
தச்சமே முப்பாலும் இருந்து விட்டு தான் குடிப்பேன். இன்றைக்கு விதரம் சொல்லப்படாம மூன்று தரம் குடிச்ச பேசுவேன். நான் விதரத்துக்கு மூன்று தரம் டீ குடிக்கிறது
அப்போ நான் என்ன இருக்கேன்டா,
அது தானா. இதுக்கும் நான் குடிக்க வேண்டி வைக்கல, போக குடிக்க வேண்டி வைக்கல. மூன்றாவது டீ.
அந்த காலத்துலேயானே
ஆ விதரமண்டா என்ன டீ குடிக்கிறேன்.
விதரம் இல்லை. நாங்கள் அந்த காலத்தில் இப்படி முதல் திறம் வீட்டை வரைக்கும் நம்ம போவீங்கானே கல்யாணம் செய்கிறாக்கண்டா, அது என்ன செய்கிற நீங்கள் அப்போ?
ஆ அது எனக்கு தெரியல. முதல் தரம் முதல் தரம் அது அது இதா இல்லை வருவினம்.
என்ன இதெல்லாம் பார்த்துட்டு
முதல் தரம் என்ன கல்யாணம் பண்ணி கொண்டல வருவினம்.
முதல்ல அப்போ போகிறேன் இல்லையா? அப்படி போகிறது தெரியாது.
முதல் போற இல்லைன்னா அது பழகினா போவினம். மற்றும்படி அந்த கல்யாணம் செய்து வர வேண்டாம் அந்த தான் வருவினம்.
ஆ அப்போ உங்களுக்கும் தெரியாது. இப்போ இந்த கொமெண்ட்ஸ் பார்த்து பேச பேச பேச
இல் அதில் அதை விரும்பி விரும்பி தண்டதானே, அதால வந்து போகலாம் விரும்பினத்துல. ஆனால் அந்த பேசி செய்கிறதெல்லாம் அந்த முதல் கல்யாணம் கட்டி தான் வீட்டை வருவினம்.
இது பேசி செய்கிறானே, பேசி செய்கிற இல்லை,
அதுதான் கல்யாணம் கட்டித்தான் வீட்டை வருவினம்.
இது ரெண்டும் தானே பேசி செய்கிறது விரும்பி செய்கிறது ரெண்டும்.
ரெண்டும் தானோ, ரெண்டு மண்டா அப்போ ஓகே.
ஆ இருக்கிறீங்களா?
இனி நான் எந்த வாழ தெரிவேன், எந்த வாழ எஸ்கேப்.
ஆ எஸ்கேப்பு நல்ல ஜாலி தான் உங்களுக்கு. அப்போ வீடு பார்க்க விருப்பம் இல்லை, வீடு பார்க்கல மேலே.
அது பார்க்குற இல்லைண்டு பின்னேரம் மட்டும் ஆள் நிற்கும் தான்.
ஆ வீடு பார்த்துட்டு பயப்பட போகுது. அப்போ என்ன ஸ்பெஷலாக செய்து வச்சுக்கிறீங்க?
அதெல்லாம் ஸ்பெஷலாக நானும் என்ன காலமாக கடைக்கு போய் வந்ததால் ஸ்பெஷலாக செய்ய முடியல.
அண்டே அவசரமாக
நான் அவியல் டயர்ட். நான் இப்போ வந்து சமைக்க வலிக்கிட்டேன். நான் மேலே ச
நாளைக்கு தான் என்ன முக்கியமாக வரையணும். இன்றைக்கு சும்மா வேணாம்.
நாளைக்கு ஸ்பெஷல் சமையல்,
இன்றைக்கு முக்கிய நார்மலாக வரணுமன்றக்காண்டி வந்தது என்ன?
நாளை சூப்பர் சாப்பாடு, நிறைய சாப்பாடு, நிறைய கறி.
ஆ
நான் வாங்கி உண்டோ
நான் டீ கொடுப்போம் உங்களை.
வாங்கி கொண்டும் பெரியல
இப்போ வந்து குக் வித் கோமாளி கொப்பிரைட் அடிச்சு விட்ருவோம்.
என்ன வருது?
யோசிப்பேன் நம்ம வீட்டுக்காரர் வந்தா ஒன்றும் வேண்டி கொண்டு போற இல்லை. நான் சொல்லுவேன் இந்த முறை வந்து நான் தான் வேண்ட போனான் ஒன்றும் வேண்ட விட இல்லைன்னு.
சரி, அப்ப நாங்க கடைக்கு போவோமே, போய் இவாக்க உடுப்பு ஒன்றும்
எந்த கடைக்கு
ம்.
வாங்கல.
உடுப்பு அந்த இது கொண்டு வந்தீங்க? சாரி சாரி வந்து சாரி பார்க்க இல்லைண்டு
ஆ என்ன வந்தது அவசரம்?
எனக்கு என்ன இதெல்லாம் ஓடிட்டே இருக்கணும், சும்மா நிற்க மாட்டேன். அதான் சும்மா நின்று பழக்கம் இல்லை எனக்கு.
எனக்கு தான் ஸ்பெஷல், எனக்கு தான் ஸ்பெஷல்.
அம்மாவுக்கு சாரிகளோட எல்லாம் வந்து வைத்தாள்.
முதல் தான்
அது மஞ்சள்
ம்ஹும்.
உண்மையாத்தான் நிறைய காசு.
பிடிக்கலன்னா மாத்தலாம்.
என்னண்டு
உங்களுக்கு கலர் பிடிக்கலன்னா மாத்தலாம்.
வீட்டை வச்சுக்கிறான் பேயில வாக்கு நீ அடி உள்ள போதும்.
எனி ரெண்டு பேரும் தான் தெரிகிறது. காரோட
நீங்க கார் ஓடுறதுக்கு இல்லை, இந்த கனடா இல்லை போயிரும் போல.
இல்ல நிக்க மாட்டேன். அதுக்கு மேல அதுக்கு மேல இவ எடுக்க மாட்டேன்.
இவாட்ட கார் ஓட்டம்
என்ன இந்த சென்ஸ்
லைசன்ஸ் எடுக்க இல்லாது.
எப்படி பேக்கு
நீங்க என்ன வாங்கி கொடுத்தீங்க?
இது நல்ல சரியான காசா இருக்கும்னு நினைக்கிறேன். ரொம்ப சாரியும் தான்.
அளவுல காசுக்கு பண்ற ஆள் இல்லை. அம்மாவுக்கு சாரியும் பேக்கும் வெறும் சட்டையும் கொடுத்தா சரி. ரெண்டு சட்டை ஒன்று வந்துச்சு அங்கேருந்து ஊர்ல இருந்து. ரெண்டு சட்டை யாரோ ஃப்ரெண்டு பண்ணி தந்தாண்டு.
அவ சொல்லவே இல்லை, சொல்லாம இல்லை உனக்கு.
ஓகே விളിக்கணும்.
இல்லை விலை கூட வாங்கி போட்ட.
வீட்டை கூட்டிகிட்டு வந்து நாங்கள் நல்ல நாளாண்டு இன்றைக்கு. நாளைக்கு தான் ஃபேமிலி எல்லாமே வரையினோம். என்னென்னா உங்களுக்கு தெரியும் என்னது கண்டு. ஸோ அம்மா நண்டவா அம்மா பார்த்து எல்லாம் ஓகே. இப்போ எங்கே போக போகிறோம்டா, நாங்கள் மெயினாக போக போகிறோம் கோல் புக் பண்ணுறதுக்கு. கோலண்டா நீங்கள் நினைக்கிற மாதிரி அந்த பெரிய அளவில் வெட்டிங் பண்ணுற பிளானே இல்லை. ஸோ வெட்டிங்கு சிம்பிளாக தான் செய்கிறேன்னு நான் உங்களுக்கு கனதரம் வீடியோவிலேயே சொல்லியிருக்கிறேன். ஸோ என்ன சொல்லுங்கள், எல்லாருக்கும் ஏற்ற மாதிரி தான் நாங்கள் பண்ணணும். இப்போ இந்த வெட்டிங்கை நாங்கள் பெருசாக பண்ணிவிட்டு நிறைய காசு செலவழிச்சு போட்டு கடனாளியாகி இப்போ இந்த அந்த லைஃப்பில் எங்களை கடன் கூட ஓடுற வாழ்க்கை வேண்டாமன்றது நான் அப்போ அடக்கம் இப்போ இல்லை, கனகாலத்துக்கு முதலே அந்த ஒரு விஷயம் திங்க் பண்ணி வச்சிருந்தேன் நான். ஸோ அதே மாதிரி இந்த முறையும் அப்படி தான் ஒரு சிம்பிளாக செய்கிற மாதிரி ஒரு கோயிலில் வெட்டிங் செய்கிற மாதிரி தான் பிளான் பண்ணி வச்சுக்கலாம். அதுக்காக வேண்டி இப்போ ஒரு கோயிலுக்கு கொண்டு போக போகிறேன். ரெண்டு மூணு கோயில் சாய்ஸ் பண்ணியிருக்கு. ஸோ எங்கே அவைலபிளாக இருக்குதோ அம்மா பிள்ளையார் கோயிலாம் செய்யணும், பிள்ளையார் கோயிலில் தான் செய்யணுமென்று ஒரே சொல்லி கொண்டிருக்கிறா. ஸோ பிள்ளையார் கோயில்லாம் செய்கிற பிளான் இருக்குது. போய் கோயிலில் போய் கதைச்சு பார்த்து என்ன மாதிரி என்று கேட்டு என்னென்ன செய்வினம் ரேட்டுகள் அதுகள் எல்லாமே விளக்கங்கள் கேட்டுட்டு வருவோம் வந்து இப்போ வலிக்கிறோம். ஸோ அம்மாவும் நானும் அவ ஆழம் பெருகுது. அண்ட் அவன் ஃபேமிலி ஆல்ரெடி விசாரித்தவ. ஸோ நாங்களும் இப்போ போய் விசாரித்து போட்டு வந்து என்ன மாதிரி என்று உங்களுக்கு நான் தெரியப்படுத்துகிறேன். நீங்களும் வெட்டிங்கள் அதை செய்கிறேன்டா அப்படி நீங்கள் சிம்பிளாக செய்ய விருப்பமானார்கள் செய்யலாம். ஆனால் எவ்வளவு ரேட்டுன்றது எல்லாமே நாங்கள் கேட்டால் தான் தெரியும். இப்போ எல்லாருமே எதிர்பார்த்து கொண்டு தான் இருப்பீங்க, எப்போ வெட்டிங் எப்போ வெட்டிங் எப்போ வெட்டிங் எப்போ வெட்டிங்கன்னு நிறைய தரம் வெட்டிங்கை பற்றி மட்டும்தான் ஒற்றைய கேள்வி எல்லாரும். ஸோ அதே மாதிரி இப்போ வெட்டிங்கும் ஸ்டார்ட் ஆகிட்டு, ஆனால் இப்போ இல்லை, கன நாள் இருக்குது, ஒன்பதாம் மாதம் தான் வெட்டிங். ஆனால் இப்போ சில சில வேலைகள் ஸ்டார்ட் பண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக செய்தால் நல்லா மண்டாக்கா வேண்டி வேலையில் குறைச்சி லைக் சிம்பிளாக சிம்பிளாக செய்கிறது. அப்போ என்னென்ன ஸ்டெப் இருக்குது வெட்டிங் செய்கிறதுக்குன்றதையும் நான் உங்களுக்கு இப்படி அந்த கண்டினியூவாக சொல்கிறேன். ஆள் உடுப்பும் மாற்றி போட்டு அம்மா உடுப்பு தான் உடுப்பும் மாற்றியாச்சாக்குமா காரு கார் இது இந்த சட்டையெல்லாம் படிவு துறப்பு இருக்கா? இப்போ போவோம். முதலாவதாக அங்கே போகிறோம்னா ரிச்மன்கள் பிள்ளையார் கோயில். பிள்ளையார் கோயிலெலாம் வேணும் பண்ணணும்னு ரெண்டு அம்மா. அப்போ என்ன மாதிரி கல்யாணம் அப்படி பெருசாக செய்ய போகிறீங்களோ? பெரிய கோல் எடுத்து ஐ ஐநூறு பேருக்கு சொல்லி செய்கிறதோ
கல்யாண வீடு நோமலா செய், பெருசா செய்கிறேன்.
என்னது? இங்கே வாங்க சொல்லுங்க. என்னது?
பெருசா பெருசா செய்தானே சின்ன செய்தானே கல்யாணம் தான்.
இங்கே வாங்க, கிட்ட வாங்க, குளிருது போல. என்னது?
பெருசா செய்தாலும் சின்னனா செய்தாலும் கல்யாண வீடு. ஆனால் பெருசா செய்யலை.
எனக்கும் பெருசாக செய்கிறதுக்கு விருப்பம் இல்லை, சிம்பிளாக செய்கிறது தான் விருப்பம். ஏன்னா உண்மையிலேயே லைக் என்ன சொல்லணும், காசுன்ற ஒரு விஷயம் இருக்குது. அதை விட காசை விட பேந்து அந்த காசை செலவழிக்கிற காசால் பிரச்சனை வருமன்ற ஒரு விஷயம் யோசிச்சு பார்த்தேன் நான்.
அதுதான் பொல்லாத அதுதான் பொல்லாத பிரச்சனை. அது வந்து என்ன சொல்லுங்க பார்ப்போம். ஆனால் சிம்பிளாக செய்கிறது தான் எனக்கு பிடிக்கும்.
ஓ சிம்பிளாக இவே இவே இது கோமன் நாட்டி இப்போ நான் செய்கிறது நான் செய்ய வலிக்கிறது கோமன் நாட்டி என்ன சிம்பிளாக செய்திருப்பேன். ஸோ
நான் தான் பேருந்து இப்போ ஒரு ஐம்பது பேர் ரெண்டாலும் சொந்தக்காரர் ஐம்பது பேர் ரெண்டாலும் அந்த அதில் வர வேணுமன்றதுக்காக வேண்டி அப்படி இந்த ஐம்பது பேர் வந்து வாழ்த்தவில்லை வேணும்.
இப்போ கோயிலுக்கு போய் கேட்க ரொம்ப லைக்
அதில்
ஓ வர்ற வர நிறைய பேர் கேட்டுக்கொண்டான்னு இருக்கிறோம். ஆனால்
என்ன கடைசியில் என்ன மாதிரி வருதோ எல்லாரும் கேட்டபடி தான் இருக்கணும்.
அது என்ன கல்யாண உடனேக்கு எல்லாரும் பெருசாச்சு வேணும் பெருசாச்சு வேணும்னான்னு சொல்லி நம்ம ஏன் அப்படி
ஆனால் கோயிலில் சிம்பிளாக செய்யலாம். இப்போ சாப்பாட்டை கொடுத்தாலும்
இப்போ ஆரை கேட்டாலும் கல்யாண வீடு தானே, முதல் மகன் கல்யாண வீடு பெருசாச்சு ஒன்று பெருசாச்சு ஒன்று அப்படி என்ன அப்படி இருக்கு இதான் அப்படி இருக்குது இதன்.
அது ஊரில் செய்யலாம். இங்கே இல்லை, ஊரில் செய்யலாம். என்ன பொறுத்தளவில் இங்கே செய்யலாம். அது இங்கே செய்கிறவ வந்து ஒரு முப்பது வருஷம் வந்தாக்கள் செய்யலாம்.
அப்போ ம் அப்போ இல்லையேன்ட்டு இப்போ க ஒரு அதுக்கு ஒரு சாரி தான் வேண்டுறதுக்கு வசதியான ஆட்கள் என்ன செய்கிறது?
கோயிலில் கொண்டே இப்படி தாலியை கட்டுறான் ரெண்டு பேரும்.
ஓ அது அது லைக் எங்களை
அது சரி, அப்படி கட்டல.
அதான் கடைசியாக நடக்குதோ தெரியல. ஆக்கள் வர கேட்டுட்டு நாங்களும் லைக் இதுதான் சிம்பிளாக கொண்டு போகிறது தான் இந்த இந்த இது. ஸோ ஆளுக்கும் விருப்பம் தானே சிம்பிளாக செய்கிறது தான்.
ஆனால் கோ ஓ.
சிம்பிளாக செய்கிறது தான் விருப்பம் ரெண்டு பேருக்கும், ரெண்டு சைடுக்கும் விருப்பம். வீட்டுக்காரர் தான் பெருசாக செய்யணும்னு விருப்பம். ஸோ வீட்டுக்காரர்கிட்ட இதை நாங்கள் பார்க்கல, இரண்டா இப்போ பார்க்கல நிலைமை. நாங்கள் எங்களை பிடிச்ச மாதிரி செய்வோம் என்ன. இப்போ அவிய என்ன செய்ய போகிற? கேர்ள் ஃப்ரெண்ட் பிடிச்சல இருப்பேன்.
குளிருது, காருக்கு வரும்.